கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளில் கூட என்னுடைய சாட்சியை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பாருங்கள், வேதம் சொல்கிறது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற ஒரு வார்த்தை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் எனக்கு எப்பொழுது இந்த வசனத்தை நான் அதிகமாய் படிக்க ஆரம்பித்தேன் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த வசனம் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். எப்படி என்று சொன்னால், என்னுடைய பெயர் ஐயப்பன். நான் எட்டு வருடங்கள் தீ மிதித்திருக்கிறேன், அலகு குத்திருக்கிறேன், தீச்சட்டி எடுத்திருக்கிறேன். நான் மாலை போட்டுக்கொண்டு கேரளாவில் உள்ள சபரிமலைக்கு சென்றிருக்கிறேன். மிகவும் பக்தி வைராக்கியமாய் நான் வளர்க்கப்பட்டேன். இந்து முறைப்படி மிகவும் பக்தி வைராக்கியமாய் வளர்க்கப்பட்டேன். அநேக தெய்வங்களை நான் மிகுந்த பக்தியோடு கூட நான் தொழுது கொள்ளுவேன். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்ற வசனத்தின் பிரகாரமாக நான் மற்ற தெய்வங்களை அதிகமாய் நேசித்தபடினாலே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டாரோ என்னவோ என்று எனக்கு தெரியவில்லை. பாருங்கள், அப்படியாய் அநேக தெய்வங்களை நான் வணங்காத தெய்வங்களே கிடையாது. மிகுந்த பக்தியோடு கூட அந்த தெய்வங்களுக்கு நான் நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே நான் அப்படிப்பட்ட வழிபாடுக்குள்ளே நான் ஈடுபட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தகப்பனாருக்கு மிகுந்த வயிற்று வலியினால் அவர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளுக்கு சென்று மருத்துவர்களால் குணமாக்கப்பட முடியல குணமாக்கப்பட முடியவில்லை. மந்திரவாதிகளை தேடி மந்திரவாதிகளின் தகப்பனாரால் சுகமாக்க முடியவில்லை. எத்தனையோ தெய்வங்களை, எத்தனையோ இந்து தெய்வங்களை வணங்கி என் தகப்பனாருக்கு சுகம் கிடைக்கவில்லை. கடைசியாக என் தகப்பனார் மரிக்கும் தருவாயில் இருக்கிற சூழ்நிலையிலே ரோடுகளிலே தெருக்களிலே சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்ட ஒரு கூட்டம் வந்தது. அங்கே ஒரு போதகர் என் தகப்பனாருக்காய் ஜெபித்தார். என் தகப்பனாரை சபைக்கு வர சொன்னார்கள். திருச்சபைகளுக்கு போய் ஆண்டவருடைய கிருபையினாலே மூன்று மாதம் என் தகப்பனார் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலயத்துக்கு சென்று மூன்று மாதங்களாக என் தகப்பனார் ஜெபித்தார். ஜெபித்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எட்டு வருடங்களாக மிகவும் கடுமையான வயிற்றுவலினால் பாதிக்கப்பட்டிருக்கிற என் தகப்பனாரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்று மாதங்களிலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுகமாக்கினார். என் தகப்பனாருக்கு மந்திர வேலைகள் கூட தெரியும். அவர் ஒரு மந்திரவாதியாகவும் காணப்பட்டார். இப்படியாக இருந்த சூழ்நிலையிலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் தகப்பனாரை ரட்சித்தார். என் தகப்பனாரை ரட்சித்ததின் நிமித்தமாக நாங்கள் குடும்பமாக இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையை அறிந்து கொண்டு, இயேசு வல்லமையுள்ள தேவன் என்பதை அறிந்து கொண்டு நாங்கள் குடும்பமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நான் எப்படியாகிலும் இந்த இயேசுவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும், இப்படி என் தகப்பனாருக்கு செய்த நன்மைகளை எனக்கு இயேசுவுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதாகம கல்லூரி படிப்பதற்காக ஈரோட்டிலே அமைந்துள்ள எல்ஷடாய் வேதாகம கல்லூரியிலே மூன்று ஆண்டுகள் படிப்பதற்காக நான் கடந்து சென்றேன். நான் வேதாகம கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கும் போது ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே நான் வேதாகம கல்லூரியிலே சேர்க்கப்பட்டேன்.
ஜூன் மாதத்திலே நான் சேர்க்கப்பட்டேன். டிசம்பர் மாதம் நான்காம் தேதி எனக்கு ஒரு செய்தி வந்தது. அதிகாலையில் எனக்கு ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தி என்று கேட்டால், உன் தகப்பனார் மரித்து விட்டார் என்கிற ஒரு செய்தி. அதிகாலையில் ஐந்து மணிக்கு அந்த செய்தி நான் கேள்விப்பட்டேன். உன் தகப்பனார் வியாதிப்பட்டு அவர் மரித்து விட்டார் என்ற ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டு இரண்டு ஆண்டுகள் கழித்து என் தகப்பனார் மரித்து போனார். மிகவும் துக்கம், மிகவும் சோர்வு. ஐயோ, இயேசுவை ஏற்றுக்கொண்டு என் தகப்பனார் மரித்து போய்விட்டாரே என்று மிகவும் வேதனையோடு கூட நான் காணப்பட்டேன் அருமையானவர்களே. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் குடும்பத்தை எப்படியும் அவர் நடத்துவார் என்கிற ஒரு விசுவாசம் எனக்குள்ளே இருந்தது. என்னுடைய வயது பதினேழாக காணப்பட்டது. என் எனக்கு ஒரு மூத்த சகோதரி உண்டு, இளைய சகோதரி உண்டு. இப்படி என் குடும்பத்தின் பாதையிலே நான் கடந்து சென்றேன். நான் ட்ரெயினில் ஏறிக்கொண்டு என்னுடைய தகப்பனாரை, நான் இருக்கும் இடம் திருவள்ளூர், திருவள்ளூர் மாவட்டம். நான் ஈரோட்டிலே பயணப்பட்டு நான் கடந்து செல்கிறேன். ட்ரெயினில் நான் போய் கொண்டிருக்கும் பொழுது என்னை அறியாமல் நான் அழுது கொண்டிருக்கிறேன். என்னுடைய வயது பதினேழு. பதினேழாவது வயதிலே தகப்பனாரை இழந்தவனாக கண்ணீர் விட்டு அழுகிறேன். ஐயோ, இந்த பதினேழாவது வயதிலே தகப்பனுடைய அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே, அப்பாவுடைய அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே ஓ என்று சத்தமிட்டு அழுது கொண்டிருந்தேன். என்னோட என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டில் அழுது கொண்டே இருக்கிறேன். எல்லோரும் என்னை பார்க்கிறார்கள், ஏன் இவன் அழுகிறான், ஏன் இவன் அழுகிறான் என்று சொல்லி எல்லோரும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அழுது கொண்டே போகிறேன், அழுது கொண்டே போகிறேன். என் தகப்பனார் மரித்து போய்விட்டாரே, என் தகப்பனார் மரித்து போய்விட்டாரே, இனி நான் என்ன செய்வேன், என் குடும்பம் என்ன ஆகும் என்ற ஒரு கேள்விக்குறியோடு கூட நான் போய் கொண்டிருந்த போது மெல்லிய சத்தத்தோடு தேவன் என்னோடு கூட பேசினார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற அந்த வார்த்தையை கர்த்தர் எனக்கு தந்தார். அருமையானவர்கள், அந்த வசனம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே தேவன் எனக்கு தந்த அந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் அது மிகுந்த ஆழமாய் பதிந்து விட்டது. அப்படியே நான் அழுது கொண்டே போனேன். மதியம் என்னுடைய தகப்பனாருடைய சரீரத்தை பார்த்தேன், கதறினேன், கெஞ்சினேன், அழுதேன், புலம்பினேன். என் சகோதரிமார்கள், என் தாய் என் காலை பிடித்து கொண்டு அழுதார்கள். ஐயோ, நான் அப்பா நம்மளை விட்டு போய்விட்டாரு, அப்பா நம்மளை விட்டு போய்விட்டாரு, இனி நமக்கு யார் இருக்கிறா, இனி நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும் என்ற ஒரு கேள்விக்குறியோடு கூட என் தகப்பனார், என் தாய், என்னுடைய சகோதரிமார்கள் என் தகப்பனாருடைய சரீரத்தை வைத்துக் கொண்டு கதறி அழுதோம். அருமையானவர்களே, எல்லா அடக்க ஆராதனையும் முடிந்தது. நான் தனித்தவனாய் உட்கார்ந்தவனாய் யோசித்து கொண்டு அழுதேன். ஆண்டவரே, இந்த உலகத்திலே நான் உம்மை தெரிந்து கொண்டது தெரிந்து கொண்டேன், ஆனால் என் தகப்பனார் மரித்து போனாரே, நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவரே? என் சகோதரிமார்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை, நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவரே? என் வாழ்க்கை என்னவோ ஆகுமோ? என் தகப்பனார் மரிக்கும் போது என் தாயாருக்கு முப்பத்தி ஐந்து வயது, எனக்கு பதினேழு வயது, என் தங்கச்சிக்கு பதினஞ்சு வயது, என்னோட சகோதரிக்கு பத்தொன்பது வயது. இப்படியாக இந்த சிறு வயதிலே என் தகப்பனார் எங்களை விட்டு கடந்து போனார். ஆனாலும் இயேசுவை தேடுவதை நான் விடவில்லை. இயேசு எனக்கு வேண்டும், இந்த இயேசு எனக்கு வேண்டும். பிசாசு ஒரு பக்கம் சொல்கிறான், இயேசுவை ஏற்றுக்கொண்டாய், உன் தகப்பனார் மரித்து போய்விட்டார், என் அண்டையிலே திரும்பிவிடு, என் அண்டையிலே வந்துவிடு என்று பிசாசு என்னோடு கூட பேசுகிற சத்தத்தை என்னால் கேட்க முடிந்தது. எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரியே ஒரு பெரிய கோயில். பிசாசு சொல்லுகிறான், நீ இயேசுவினிடத்துல வந்து இயேசுவினிடத்துல போய் உன் தகப்பனார் மரித்து போனார், என் அண்டையிலே வந்துவிடு என்பதாக. ஆனாலும் நான் மரித்தாலும் மரிப்பேன், நான் பின்னிட்டு பார்க்க மாட்டேன், கலப்பையில கை வைத்து நான் பின்னிட்டு பார்க்க மாட்டேன் என்று வைராக்கியத்தோடு கூட இந்த இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே வை என்னுடைய பதினேழாவது வயதிலே தேவனுக்காக வைராக்கியத்தோடு கூட நின்றேன். அருமையானவர்களே, மீண்டுமாக என்னுடைய தாயார் வேதாகம கல்லூரிக்கு என்னை படிப்பதற்காக அனுப்பினார்கள். மூன்று ஆண்டு காலங்கள் வெற்றிகரமாக முடித்து தேவனுடைய பணியை நான் இந்த அச்சரப்பாக்கம் பகுதியிலே செய்வதற்காக கடந்து வந்தேன். தேவனே இந்த அச்சரப்பாக்கம் பகுதிக்கு போ என்று சொல்லி தேவன் என்னை அனுப்பினார். இந்த பகுதிக்கு வந்தபோது மிகுந்த கஷ்டம், மிகுந்த பிரச்சனை. நான் எந்த ஒரு ஸ்தாபனத்திலும் சார்ந்து கொள்ளவில்லை. சுயாதீனமாக நான் இண்டிபெண்டாக நான் ஊழியத்தை ஆரம்பித்த போது மிகுந்த வருத்தத்தோடு தெருக்களிலே சென்று ஊழியத்தை ஆரம்பித்தேன். தெருவிலே தான் என்னுடைய ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. சிறுவர் ஊழியம் தெருவிலே ஆரம்பிக்கப்பட்டது. என்னுடைய படிப்பு பத்தாம் வகுப்பு தான் நான் படித்திருக்கிறேன். இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, ஒரு வசதியான பேக்ரவுண்ட் எனக்கு இல்லை. எந்த ஊழியக்காரனும் என்னை மதிக்க மாட்டாங்க, எந்த இடத்துக்கும் என்னை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா படிப்பு இல்லை, வசதி இல்லை, கார் இல்லை, வீடு இல்லை, சர்ச்சு இல்லை, ரோட்டில் நடத்துகிறோம், யாரும் என்னை கூப்பிட மாட்டாங்க. எது எது நடந்தாலும் என்ன வந்தாலும் எது வந்தாலும் பரவாயில்ல, இதை இயேசுவை பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் தேவனை இறுக இறுக பிடித்து கொண்டு அவரை கிட்டி சேர சேர என் ஆண்டவர் என்னை படிப்படியாக படிப்படியாக என்னை உயர்த்த ஆரம்பித்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு சபையிலே ஜனங்களோடு கூட சேர்ந்து ஆராதிக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். என் சகோதரிமார்களுக்கு திருமணத்தை செய்துவிட்டு என் சகோதரிமார்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள். நானும் இந்த கிராமத்திலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக தேவனை வைத்தார். ஏன் இந்த சாட்சி நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொன்னால், என் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகளை, எத்தனையோ இல்லாத சூழ்நிலைகள் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஆனாலும் ஏசப்பா என்னை கைவிடவே இல்லைங்க. என்னுடைய நாற்பது வயசு ஆகுது இன்னைக்கு. பதினேழு வயசுல நான் ஊழியத்துக்கு வந்த நாற்பது வயசு ஆகுது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் நான் தேவனோடு கூட நடந்தேன். என்னை கைவிடவே இல்லைங்க, என்னை கைவிடவே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தம் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். கைவிடவே இல்லை. என்னை நடத்துகிறார் ஆண்டவர், என்னை நடத்துகிறார். தேவ பிள்ளைகளை நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்ன சூழ்நிலை வந்தாலும் ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாருங்க. எப்படிப்பட்டதான நெருக்கம் வந்தாலும் ஏசப்பா உங்களை என்னை கைவிடவே மாட்டாருங்க. அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எதற்காக உங்களை அழைத்தாரோ, எதற்காக உங்களை தெரிந்து கொண்டாரோ, அந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற பண்ண வல்லவராக இருக்கிறார்.
தேவன் ஒரு நாள் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. நிச்சயமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லப்படுகிறது போல உங்களையும் என்னையும் கட்டாயமாக ஆசீர்வதிப்பார். இந்த நிலைமை மாறும், இந்த சூழ்நிலை மாறும், இந்த கஷ்டம் மாறும், நிச்சயமாக மாறும். கர்த்தரை நம்பியிருக்கிற நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்மை காப்பார். இன்னைக்கு உலகம் நம்மளை பார்த்து சிரிச்சா சிரிக்கட்டும், ஆனால் இந்த இயேசப்பாவை பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அவரை விடவே மாட்டார். என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், ஆனால் ஏசப்பா என்னை கைவிடலைங்க. உங்களை பார்த்து சொல்கிறேன், ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். பிரதர், நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களா? ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். சிஸ்டர், நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களா? ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஏசப்பாவை நம்பி இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். ஆமென், ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தில் நில்லுங்க. தகப்பனுடைய அன்பு எனக்கு இல்லை. இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் தகப்பனுடைய அன்பு இல்லை. அப்பா என்று கூப்பிடுவதற்கு எனக்கு அப்பா இல்லை. ஆனால் நான் வாய் நிறைய ஏசப்பாவை அப்பா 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 என்று இரவும் பகலும் அவரை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். அந்த அப்பா என்னை கைவிடலை. உலக பிரகாரமான தகப்பனார் என்னை விட்டு போனாலும், உலக பிரகாரம் நான் அப்பா என்னை விட்டு போனாலும், ஏசப்பா என்னை விட்டு போகலை. நான் சாகிற வரைக்கும் என்னை விட்டு போக மாட்டார். நான் செத்து போனாலும் பரலோக ராஜ்யத்தில் என்னோடு கூட அவர் இருப்பார், அவரோடு நான் இருப்பேன். எப்பொழுதுமே அப்பா என்னோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில கூட எங்கள் பரலோகத்தின் தகப்பன் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த சாட்சியின் மூலியமாக இவர்களுக்கு நான் ஆண்டவரே உம்மை அறிவித்திருக்கிறேன். ஆண்டவரே, என்னை நடத்தினீரே, இந்த கஷ்ட காலங்களிலே என்னை நடத்தினீரே, அதே போல ஒவ்வொருவரையும் நடத்த முடியாது நான் ஜெபிக்கிறேன். ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்துவீராக. அப்பா, ஒருவரும் விசுவாசத்தில் சோர்ந்து போக விடாதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னீங்களே, கர்த்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வீண் போகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வீராக. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.